ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. இரண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் மற்றும் இருபத்தி இரண்டாம் வசனம். உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே, அவர் நம்மை முத்தரித்து. வசனங்களுக்குரிய விளக்கம். புதிய சிருஷ்டிகள் முத்திரிக்கப்படுவது என்பது பரிசுத்த ஆவியை அவர்கள் தங்களிலே பெற்றிருப்பதை குறிக்கும். இந்த பரிசுத்த ஆவியை வெளிப்படையாக மூன்று வழிகளில் காட்டலாம். ஒன்று, தேவன் பேரில் அன்புள்ளவர்களாக இருந்து அவர் நிமித்தமாக உபத்திரவங்களில் சந்தோஷப்படுதல். இரண்டு, சகோதரரிடம் அன்பு காட்டுதல். இந்த அன்பு சுத்தமுள்ளதாகவும் தன்னலமற்றதாகவும் பெருந்தன்மை பொருந்தினதாகவும் இருந்து நன்மை செய்யவும் அவர்கள் நல்வாழ்க்கையில் பிரியம் உள்ளவர்களாக காணப்படவும் வேண்டும். மூன்று, அன்பு உலகத்தாரிடையேயும் இரக்கம் காட்டுகிறதாக இருந்து சமயம் வாய்க்கும் போது நன்மையான காரியங்களை செய்து சகலருடனும் சமாதானமாக இருக்க முயற்சி செய்யும். ஆமேன்.